என் அறிவு யோகா சீடர்களே, தமிழ் மக்களே, இந்திய மக்களே, உலக மக்களே, அனைவருக்கும் ஆசனா முனியப்பனின் அன்பு வணக்கம். இன்றைக்கி சண்டே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் எழுந்திரிச்சோம். அதாவது சாரி, நேற்று நைட்டே நினச்சேன் நாளைக்கு சண்டே என்ன பண்ணலாம் அப்படின்னு. நேற்று சாட்டர்டே நினச்சேன். நினச்சிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், சரி மேட்டுப்பாளையம் வரைக்கும் சைக்கிளில் போயிட்டலாம் அப்படின்னு ஒரு திங்க் பண்ணேன். நானும் என்னுடைய அருமை யோகா சீடர் சீடரும், அவர் ஒரு மேக்ஸ் ஆசிரியர், என் அருமை யோகா சீடர், ரொம்ப அன்பானவர். அவருக்கு மார்ஷியல் ஆர்ட்ஸில் இதெல்லாம் வந்து நிறைய பழக்கம் இருக்குது. இதில் எல்லாம் ரொம்ப ஆர்வமானவர். நானும் சாரும் வந்திருக்கோம். சார் ப்ளீஸ் நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கோங்க, யூடியூப்பில் போட்டிருக்கேன்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் பிரபு, கணித ஆசிரியர்.
சார் கணித ஆசிரியராகவும் இருக்கார். ஸோ இது ஏன் இந்த நேரத்தில் இதை பதிவு பண்ணுறேன் அப்படின்னு சொன்னால், அதாவது இப்போ நான் வந்து யோகா குருன்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நான் முதல் எடுத்தோன்னா ஒரு நான் கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு ட்ரிப் நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். ஒரு பதினஞ்சு வருஷமாக சைக்கிளை நான் ஓட்டுனது கிடையாது. என்னோடய யோகா பண்ணியிருக்கேன், என்னுடைய ஹெல்த் எப்படி இருக்குது, என்னுடைய லங்கு, என்னுடைய ஹார்ட்டு எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு ஒரு நாள் வந்து நைன்டி த்ரீ, அதாவது தொண்ணூறு கிலோமீட்டர் நான் வந்து சைக்கிளிங் பண்ணேன். இதில் சின்ன ஒரு விஷயம், புதுசாக யாராச்சும் சைக்கிளே ஓட்டாதவங்க திடீர்னு தொண்ணூறு கிலோமீட்டர் யாராச்சும் ஓட்டிடாதீங்க. நான் யோகாசனம் பண்ணிகிட்ருக்கேன், அதனால் நான் ஓட்டினேன். இது பண்ணிட்டு வந்தோடனே என்னுடைய லங்கோடைய கெப்பாசிட்டி எப்படி இருக்குது, ஹார்ட்டோடைய கெப்பாசிட்டி எப்படி இருக்குது, என்னுடைய ஸ்டெமினா எவ்வளோ இருக்குது அப்படின்னு அழகாக போயிட்டு வந்தேன். ஏற்கனவே ஒரு நான் போயிட்டு வந்ததை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதில் பாருங்கள். இப்போ ஏன் இப்போ மேட்டுப்பாளையம் போகிறத பற்றி உங்களோட வீடியோ சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது தன்னம்பிக்கை உள்ளவர்களுக்கு உலகத்தில் எல்லாம் கிடைக்கும். தன்னம்பிக்கை இல்லை அப்படின்னா உலகத்தில் வந்து நம்மகிட்ட எல்லாமே இருந்து அது ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படின்னு நம்ம நிறைய பேர் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நானும் கூட சில இடத்துல சொல்லியிருக்கேன். ஆனால் இந்த தன்னம்பிக்கை எப்படி அதிகரிக்கும் அப்படின்னு சில பேர் சொல்லியிருக்காங்க. நிறைய, அதாவது தன்னம்பிக்கை அதிக பேர் தன்னம்பிக்கை எப்படி அதிகமாகும்னு சொல்லியிருக்காங்களா இல்லையா அப்படின்னு எனக்கு தெரியல. நான் வந்து அதை சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது நேற்று நாங்கள் வந்து மேட்டுப்பாளையம் போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணோம். காலையில் புறப்பட்டோம். நான் நைட்டு லேட் நைட்டு காலையில் நான் சாருக்கு வந்து சிக்ஸ் ஓ கிளாக் போகலாம் அப்படின்னு சொன்னால் அவர் ரொம்ப பங்க்சுவாலிட்டி கீப்பப் பண்ணுறது. சிக்ஸ் ஓ கிளாக் ஷார்ப்பாக வந்துட்டார். நான் சிக்ஸ் ஓ கிளாக் தான் எழுந்திரிச்சேன். எழுந்திரிச்சு அப்புறம் அங்கேருந்து சைக்கிளிங் வரும்போது காற்று இல்லை. அப்புறம் சாரோட வீட்டுக்கு போயிட்டு வேறு சைக்கிள் அரேஞ்ச் பண்ணிவிட்டு, அது சின்ன சைக்கிளாக போச்சு. சார் நல்லா டாலாக இருக்கார், நிறையா தடுங்கல். ஆனால் என்ன தடுங்கலாக இருந்தாலும் இன்றைக்கி நான் போயிட்டு வரோன்னு நினச்சேன். அதே மாதிரி இப்போ நான் இப்போ கிட்டத்தட்ட வந்துட்டேன். இப்போது நாங்கள் மேட்டுப்பாளையத்து பக்கத்தில் பேசுகிறோம். இப்போ இன்னொரு இப்போ நான் எவ்வளோ தடுங்க ஒன்று நினச்சா நம்ம எவ்வளோ தடுங்களாக இருந்தாலும் அந்த தடுங்களை வந்து என்ன பண்ணிடுவோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முறியடிச்சுட்டு நம்ம நினச்சதை நிறைவேற்றிடுவோம். நிறைவேற்றும் போது நம்முடைய தன்னம்பிக்கை வந்து அதிகமாகும். அதாவது இப்போ நான் சைக்கிள் ஏறும்போது சாருடைய வீட்டில் சைக்கிள் ஏறும்போது ஒன்று நினச்சேன், இருபது கிலோமீட்டர் நிற்காமல் சைக்கிளை ஓட்டணும் அப்படின்னு நினச்சேன். கிட்டத்தட்ட இப்போ ஒரு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் பக்கமாக வந்தாச்சு. இப்போ தான் வந்து நாங்கள் நின்றுருக்கோம்.
இது ஏன் இந்த இடத்துல சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் சின்ன சின்ன விஷயங்களை முதல்ல நினைங்க. நினைச்சது எல்லாமே நீங்கள் ஃபஸ்ட்டு செஞ்சு முடிச்சிருங்க. இப்போ நீங்கள் படிக்கிறவங்களா இருந்தால் இன்றைக்கி நீங்கள் இந்த பேராகிராஃப் படிக்கணும் அப்படின்னு நினச்சா அந்த பேராகிராஃப் படிச்சிருங்க. ஒரு சினிமா போகணும்னு நினச்சா நிறைய தடுங்களை வரும், ஏதாச்சும் வேலை இருக்கா அந்த சினிமா போய் பார்த்துருங்க. இப்போ ஒரு ச ஒரு ஒரு விஐபி நீங்கள் மீட் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு எவ்வளோ தடுங்கள் வந்தாலும் அவரை போய் மீட் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நீங்கள் நினச்சதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்களை வந்து நீங்கள் நினச்சதெல்லாம் உடனே நிறைவேற்றிட்டே இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகமாகும். அப்போ நாளைக்கு நீங்கள் பெருசாக எது நினச்சாலும் அதையே நீங்கள் நிறைவேற்றிடுவீங்க. சரி, இன்னும் சைக்கிள் ஓட்டுறது நிறையா இருக்குது. நான் உங்களுக்கு இன்னும் மேட்டுப்பாளையத்துக்கிட்ட போயிட்டு மறுபடியும் கூட பேசுகிறேன்.